வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடலிலும் எந்தவித அச்சுறுத்தும் காற்று இல்லை. காற்று சுழற்சி ஏதும் இல்லை. வளிமண்டலத்தில் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டு தரை இறக்குகின்ற அந்த குளிர்காற்று தரை பகுதிகளில் மட்டுமே கொஞ்சம் அதிகம் போல் இருக்குமே தவிர, அதாவது மாலை நேரத்தில் மழை பொழியும் இடத்துல ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலேயோ கடற் கரையை ஒட்டிய கடல் பகுதிகளிலேயோ எந்தவித அச்சுறுத்தும் காற்றும் இல்லை. தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எடை குறைந்த படகுகள் மூலம் கூட மீன் பிடிக்கலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, லட்சத்தீவு பகுதிகளுக்கு சரக்கு போக்குவரத்து நடத்தும் வெசலுக்கு கூட எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மழை பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி வரும் என்பதனால கிழக்கு காற்று எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றை கொடுக்கும். அந்த எடை குறைந்த படகுகள் மூலம் மீன்பிடிப்பவர்கள் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வேக கிலோமீட்டருக்கு மேல் காற்று இருந்தால் கூட சற்று அச்சுறுத்தல் தான். இந்த நிலையில முப்பது கிலோமீட்டர் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்குல லேசாக அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கும். அதுவும் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. அதுவும் எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான், பிளாஸ்டிக் படகுகளுக்கு மட்டும்தான். ஆக இந்த மாத இறுதி வரைக்கும் பெரிய அச்சுறுத்தல் காற்று ஏதும் இல்லை. ஆனால் வளிமண்டலத்துல காற்று சுழற்சி இருந்து புழுக்க வானிலையை கொடுத்து இடிமழை பொழிவை மதிய மாலை இரவில அதிகாலையில கொடுக்குமே தவிர கடலோரத்தில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கொடுக்குமே தவிர கடலிலே எந்தவித பெரிய அச்சுறுத்தல் இல் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. காற்றை பொறுத்த வரைக்கும் அதாவது மார்ச் இறுதி நாட்களிலே, அதாவது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி வாக்குல சுமத்ரா தீவு மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி ஏப்ரல் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளிலே தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மழை பொழிவை ஏற்படுத்தும் விதமாக வரும் என்பதனால கடலில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி மாத இறுதி நாட்களிலே ஆழ்கடலிலே சற்று அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கலாம். அந்தமான் கடற்பகுதியில அங்க பெருசா யாரும் போக மாட்டீங்கன்னாலும் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கலாம். வரக்கூடிய மாத இறுதியில ஆழ்கடல்ல மட்டுமே அந்த அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் தரையை தொடுக்கூட தொடக்கூடிய நாள், அதாவது இலங்கையின் கிழக்கு பகுதிக்கு காற்று பாதி காற்று அச்சுறுத்தலை முதல்ல முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் ஒன்றில் ஏற்படுத்தும். ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்குல தமிழ்நாட்டின் அதாவது பாக் ஜலசந்தி பகுதி, அதாவது டெல்டா கரையோரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வரக்கூடிய ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே அச்சுறுத்தும் காற்றை கொடுப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன் பெரிய அச்சுறுத்தல் ஏதுமில்லை. ஆக இந்த மாத இறுதி நாட்களிலே அந்தமான் தெற்கு பகுதி கடற்பகுதியிலையும் ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். அது வரைக்கும் பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. அடுத்தபடியாக இலங்கைக்கான மழை தகவல். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவித்தது போலவே மிரட்டும் வானிலையும் மழையும் இன்றே கொடுக்க தொடங்கிவிட்டது, தொடக்க போகிறது. அதன் அடிப்படையில இன்றைக்கு மதியத்துல இலங்கையின் தெற்கு பெரும்பாலான பகுதிக்கு மழை இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தவிர வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கூட மிரட்டும். ஏன்னா அதையும் தாண்டி டெல்டா மாவட்டங்களுக்கு மிரட்டும்னு சொல்லும் பொழுது அப்ப இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இன்றைக்கு இடி மழை பொழிவு மதிய நேரத்துல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மதியம் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கெல்லாம் இடிமழை மேகங்கள் உருவாகும். ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் நல்ல ஒரு இடிமழை மேகங்கள் உருவாகி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மூன்றரை நாலு அஞ்சு மணி வரைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பிறகு தெளிவடைஞ்சிரும். மீண்டும் நாளை மதியம்தான் வெப்பச்சலன இடிமழை மேகம் இது. அதாவது வளிமண்டல மேலடுக்குல வெப்பத்தால் காற்று லேசாக்கி மேலெழுந்து குளிர்விக்கப்பட்டு இடிமழை பொழிவை உண்டாக்குகிறது. அதுவும் இலங்கையில தெற்கு பகுதி மலை பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கண்டி கண்டி சுற்று வட்டார ரத்னபுரா மற்றும் ரேணியாயா, அம்மந்தோட்டா, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவு உறுதி. தினசரி ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆனா மேகம் உருவாகுங்க. ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் இடி மழைப்பொழிவை இலங்கையில பெரும்பாலும் தெற்கு பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கு பகுதியிலையும் கொடுக்கும். ஏன்னா கிழக்கேர்ந்து நுழையக்கூடிய உயிரழுத்தம் தான் வெப்பத்தை லேசாக்கி மேலெடுக்கிறது. அப்போ கிழக்கு நுழையும் பொழுது அது குளிர்காற்று தான். மேற்கே வர வர அது வெப்பமடைந்த காற்றாக மாறி மரங்களால் கடற்கரையோரமாக கடற்காற்றால் குளிர்விக்கப்பட்டு இலங்கையோட மேற்கு கரைக்கும் மேற்கு உள் மலைப்பகுதிகளுக்கும் தெற்கு கரைக்கும் தெற்கு உள் மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவாக கொடுக்கும். எல்லா நாளும் உண்டுங்க. மழை பொழிவு இருந்துட்டே தான் இருக்கும். மதியம் வந்துட்டா மழை வந்துடும், இப்படியே இருந்துட்டே இருக்கும். இதில் சில நாள் வேணா கொஞ்சம் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். ஏன்னா வெப்பச்சலன கோடை மழைனாலே ஒதுக்குதலோட தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். இப்படியே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல காற்று சுழற்சி மழையா மாறிடும். அது கீழடுக்கு சுழற்சி வர இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பயும் புழுக்கமா இருந்தா மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சியும் கீழடுக்கு சுழற்சி கிடையாது, இடையடுக்கு மேலடுக்கு சுழற்சியாக இருக்கும் என்பதனால இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இலங்கைக்கு மழை இருக்கு. இதை விட என்னன்னா மாத இறுதி நாள் குழப்ப வானிலை, மிரட்டு வானிலை, மழைப்பொழிவும் இருக்கும். பெருசா இருக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பெய்தால் பெய்கிற இடத்துல கனமா இருக்கும், இடியோட இருக்கும். அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை தேவை. மழை கோடையிலும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விவசாயம் செய்ய வேண்டும். அதற்கேற்ற பயிரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி வாக்கில் அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. ஒன்றாம் தேதி ஏப்ரல் ஒன்னிலிருந்தே இந்த மாதம் இறுதி நாட்களில் காற்று சுழற்சி தீவிரமடைந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு இலங்கையை ஒட்டி வந்து மழைப்பொழிவை இலங்கைக்கு தொடக்கம். ஆக நல்ல மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில், மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே கோடை மழை மாதத்திற்கு மூன்று நிகழ்வுகளால் கொடுக்கும். மாதத்திற்கு இரண்டு நிகழ்வு சற்று வலுவாக தெரிகிறது, ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வாக தெரிகிறது. மாதத்திற்கு மூன்று நிகழ்வுகள் நல்ல மழை தரும். மூன்று நிகழ்வும் நிகழ்வுக்கு மூன்று நாள், மொத்த மாதத்திற்கு ஒன்பது நாள், மீத நாள் எல்லாமே இருபத்தோரு நாளும் இதமான வெப்பநிலை, புழுக்க வானிலை, வெயில் வானிலை எல்லாம் கலந்ததாக இருக்கும். ஆக கோடை மழை இந்த ஆண்டு சற்று கூடுதலாக, சராசரி கூடுதலாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கை அறி வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.